காலங்களை வென்றும் திரைக்கு வராத சிவாஜியின் ரகசிய பாடல்கள் நடிகர் திலகம் திரைப்படங்களில் இருந்து நம்முடைய காதுகளை வருடிச் சென்றும் திரைக்கு வர மறுத்த முத்துகள் சில உள்ளன என்றால் நம்புவீர்களா? போனால் போகட்டும் போடா முதல் வசந்த மாளிகை வரை அவர் பாடி நடித்த ஒவ்வொரு பாடலும் இன்றும் நம்முடைய நெஞ்சங்களில் ஒலித்துக் கொண்டுள்ளது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, அவருடைய திரைப்படங்களுக்காக மிகச்சிறந்த இசையமைப்பாளர்களான விஸ்வநாதன் ராமமூர்த்தி, கே வி மகாதேவன், இளையராஜா போன்ற ஜாம்பவான்கள் பதிவு செய்த சில பாடல்கள் அவை ரசிகர்களின் நாடி துடிப்பை அறிந்தும் வானொலியில் சூப்பர் ஹிட்டாக ஒலித்தும் திரையில் இடம்பெறவே இல்லை. ஒரு பிரம்மாண்ட படத்தின் நீளம், கதைக்களத்தின் உணர்வு பூர்வமான தேவை, எதிர்பாராத பட்ஜெட் சிக்கல்கள் அல்லது ஒரு பாட்டுக்கு பதிலாக அதைவிட சிறப்பான ஒரு பாட்டை கொண்டு வர வேண்டும் என்ற இயக்குனரின் தொலைநோக்கு பார்வை, இப்படி பல காரணங்களால் அந்த அரிய பாடல்கள் திரைப்படங்களின் இறுதிக் காட்சியில் கத்தரிக்கப்பட்டன. இன்று கர்ணன் படத்தின் வீரநடையை சொல்லும் மகாராஜன் உலகை ஆளலாம் ஆகட்டும், அல்லது முதல் மரியாதை படத்தின் கிளைமேக்ஸ் முடிச்சுக்காக நீக்கப்பட்ட ராசாவே உன்னை நம்பி ஆகட்டும், ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு தனிப்பட்ட சோக வரலாறு உண்டு. அந்த காலத்து இசை மேதைகள் மற்றும் நடிப்பின் சக்கரவர்த்தி இணைந்து கொடுத்த காலத்தால் அழியாத, ஆனால் திரையில் நாம் பார்க்க தவறிய அந்த பாடல்களின் முழு தொகுப்பையும் அது ஏன் விளம்பரப்படுத்தப்படாமல் போனது என்பதற்கான ஆச்சரியமூட்டும் காரணங்களையும் ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். முதலாவதாக கர்ணன் படத்தில் இருந்து மகாராஜன் உலகை ஆளலாம். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடியவர்கள் டி எம் சௌந்தரராஜன். இந்த பாடலின் சிறப்பம்சம், இந்த பாடல் கர்ணன் காவியத்துக்காக ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. சுமார் பதினேழு பாடல்கள், கவிதை வரிகள் மற்றும் ஸ்லோகங்கள் அடங்கிய இந்த மெகா பட தொகுப்பில் இதுவும் ஒன்று. இந்த பாடல் கர்ணனின் புகழை பாடும் உணர்ச்சி பூர்வமான பாடலாகும். நீக்கப்பட்ட காரணம், பிரம்மாண்டமான நீளத்தை கொண்டிருந்த இந்த படத்தில் இந்த பாடல் ஏன் நீக்கப்பட்டது என்பது என்று இன்று வரை ஒரு புதிராகவே உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் படம் வெளியான போது சில இடங்களில் இந்த பாடல் இடம்பெற்றதாகவும் பின்னர் நீக்கப்பட்டதாகவும் சில தகவல்கள் உள்ளன. இந்த பாடலின் தற்போதைய நிலை, இந்த பாடலின் முழு ஆடியோ இணையதளங்களிலும் அரிதான கிராமபோன் பதிவுகளிலும் இன்றளவும் கிடைக்கின்றது. அடுத்ததாக அவன் ஒரு சரித்திரம் திரைப்படத்தில் இடம்பெற்ற என் மனது ஒன்றுதான் பாடல். இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடியவர்கள் டி எம் சௌந்தரராஜன், வாணி ஜெயராம். இந்த பாடலின் சிறப்பம்சம், இந்த பாடல் படம் வெளியாவதற்கு முன்பே அகில இந்திய வானொலி மற்றும் இலங்கை வானொலி ஆகியவற்றில் அடிக்கடி ஒளிபரப்பப்பட்டு வெகு விரைவில் சூப்பர் ஹிட்டானது. ரசிகர்கள் இதனை திரையில் காண ஆவலுடன் காத்திருந்தார்கள். இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம், இந்த பாடலுக்கு பதிலாக அம்மானை அழகுமிகு கண்மானை என்ற பாடல் படத்தில் இடம்பெற்றது. என் மனது ஒன்றுதான் பாடல் தரத்தில் உயர்ந்திருந்தாலும் மாற்று பாடலான அம்மானை அழகுமிகு கண்மானை பாடல் மிகப்பெரிய வெற்றியை பெற்று இன்றும் ஒரு எவர்கிரீன் பாடலாக நிலைத்துவிட்டது. மீண்டும் பயன்பாடு. என் மனது ஒன்றுதான் பாடல் பின்னாளில் சிவகுமார் நடித்த பெருமைக்குரியவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு திரைப்படத்தில் பயன்படுத்தப்பட்டது.
அடுத்ததாக ஞான ஒளி படத்தில் இடம்பெற்ற உள்ளம் போ என்றது என்ற பாடல். இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடியவர் எஸ் பி பாலசுப்ரமணியம். இந்த பாடலின் சிறப்பம்சம் இது எஸ் பி பி அவர்களின் மெல்லிய குரலில் அமைந்த ஒரு அழகான பாடல். கதைப்படி சிவாஜியின் மகள் சாரதா மற்றும் நடிகர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் பாடுவது போல காட்சியமைக்கப்பட்டிருக்கலாம். படம் ஒரு தீவிரமான உணர்ச்சிமயமான கதைக்களத்தை கொண்டிருந்தது. படத்தின் ஒட்டுமொத்த கதையமைப்பை பார்க்கும்போது இந்த கலகலப்பான பாடல் தேவையில்லை என்று படக்குழுவினர் கருதி நீக்கியிருக்கலாம். இந்த பாடலின் தற்போதைய நிலை, இந்த பாடல் ஆடியோ வடிவத்தில் இணையதளங்களில் இன்றும் கிடைக்கின்றது. பல ரசிகர்களுக்கு இது பற்றி கூட தெரியாத அரிதான பாடல்களில் இதுவும் ஒன்று. அடுத்ததாக வசந்த மாளிகை திரைப்படத்தில் இடம்பெற்ற அடியம்மா ராசாத்தி சங்கதி என்ன என்ற பாடல். இசை கே வி மகாதேவன், பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. இந்த பாடலின் சிறப்பம்சம், இந்த பாடல் வழக்கமான சிவாஜி பட பாடல்களில் இருந்து மாறுபட்டு சற்று துள்ளலான குத்துப்பாட்டு வகையை சார்ந்தது. இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம், இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த மற்ற அனைத்து பாடல்களும் காலத்தால் அழியாத கிளாசிக் பாடல்களாக இருந்தன. இந்த குத்துப்பாட்டு அந்த உயர்தரமான வரிசையில் ஒட்டவில்லை. படத்தின் ரசனையை கருதி படக்குழுவினர் இதை நீக்கியது சரியான முடிவாகவே கருதப்படுகின்றது. இந்த பாடல் காட்சிக்கான மாற்று, இந்த பாடல் வரவேண்டிய இடத்தில் அற்புதமான தாள இசையும் பின்னணி இசையும் மட்டுமே இடம்பெற்றது. அடுத்ததாக பிராப்தம் படத்தில் இடம்பெற்ற இது மார்கழி மாதம் என்ற பாடல். இசை வி குமார், பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. இந்த பாடலின் சிறப்பம்சம் நேற்று பறித்த ரோஜா, சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், சந்தனத்தில் நல்ல வாசமெடுத்து போன்ற ஹிட் பாடல்களை கொண்ட இந்த படத்தின் இன்னும் ஒரு நல்ல பாடல் இது. இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம், இந்த பாடல் படத்தில் இறுதி வரை பயன்படுத்தப்படவில்லை. காட்சி அமைப்பு, இந்த பாடல் நடிகை சந்திரகலா பாடுவது போல படமாக்கப்பட்டிருக்க வேண்டும் என கருதப்படுகின்றது. அடுத்ததாக தாய்க்கு ஒரு தாலாட்டு படத்தில் இடம்பெற்ற இளமை காலம் எங்கே என்ற பாடல். இசை இளையராஜா, பாடியவர் டி எம் எஸ் சுஷீலா. இந்த பாடலின் சிறப்பம்சம், இளையராஜா இசையமைத்த இந்த பாடல் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் புதிய வரவை படத்தில் வரும் உன்னை ஒன்று கேட்பேன் என்ற காலத்தால் அழியாத பாடலின் மெட்டிலேயே அமைக்கப்பட்டிருந்தது. பாடல் வெளியாவதற்கு முன்பே ரசிகர்கள் மத்தியில் பிரபலம் அடைந்தது. இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம், இந்த பாடல் திரையில் ஆரம்பிப்பது போல ஒரு கம்மிங் ஆரம்பித்து காட்சி வரும். ஆனால் உடனே அந்த காட்சி நீக்கப்பட்டு விடும். இளையராஜாவின் சொந்த முடிவின் காரணமாக டி எம் எஸ் பாடி ஒளிப்பதிவு செய்யப்பட்ட இந்த பாடல் நீக்கப்பட்டு விட்டது. இது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்தது. அடுத்ததாக நான் வாழ வைப்பேன் படத்தில் இடம்பெற்ற என்னோடு பாடுங்கள் நல்வாழ்த்து பாடல்கள். இசை இளையராஜா, பாடியவர்கள் T M Soundararajan, S P Balasubrahmanyam. இந்த பாடல் முதலில் டி எம் எஸ் அவர்களின் குரலில் ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம், டி எம் எஸ் கம்பீரமான மற்றும் உணர்ச்சி மிகுந்த குரல் பாடலின் மென்மையான சூழ்நிலைக்கு அவ்வளவு தேவையில்லை. மிகவும் மென்மையாக இருக்க வேண்டும் என்று இசையமைப்பாளர் விரும்பினார். எனவே பாடலை மீண்டும் எஸ் பி பியை பாட வைத்து மென்மையாக பதிவு செய்தார். இந்த பாடலின் தற்போதைய நிலை, படத்தில் எஸ் பி பி பாடிய மென்மையான பாடல் தான் இடம்பெற்றுள்ளது. டி எம் எஸ் அவர்களின் கம்பீரமான பதிப்பு அரிதாகவே கிடைக்கின்றது.
அடுத்ததாக நிறைகுடம் படத்தில் இடம்பெற்ற அத்தா நிறம் சிவப்பு என்ற பாடல். இசை வி குமார். இந்த பாடலின் சிறப்பம்சம் இசையமைப்பாளர் வி குமார் சிவாஜி படங்களுக்கு இசையமைத்த ஒரே ஒரு திரைப்படம் இதுதான். காட்சி அமைப்பு. இந்த பாடல் நடிகை வாணிஸ்ரீ சிவாஜியை கேலி செய்வது போல துள்ளலான நடிப்பில் அமைந்திருக்க வேண்டிய பாடல். இந்த பாடலின் பின் விளைவு, இந்த பாடல் படத்தில் இடம்பெற்றிருந்தால் சிவாஜி மற்றும் வாணிஸ்ரீயின் நகைச்சுவையான மற்றும் துள்ளலான நடிப்பை ரசித்த ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கும். அடுத்ததாக பாலும் பழமும் படத்தில் இடம்பெற்ற தென்றல் வரும் சேதி தரும் என்ற பாடல். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடியவர் பி சுஷீலா. இந்த பாடலின் சிறப்பம்சம், இந்த பாடல் நடிகை சௌகார் ஜானகி பாடுவது போல அமைந்திருக்க வேண்டிய பாடல். இந்த பாடல் அன்றைய இலங்கை வானொலிகளில் அடிக்கடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு மிகவும் பிரபலமானது. இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம், இந்த படத்தின் இயக்குனர் பீம்சிங் அவர்கள் படத்தின் நீளம் அதிகமாக இருந்ததாலும் காட்சிகளின் வேகத்தை கருத்தில் கொண்டும் இந்த பாடலை நீக்க வேண்டியிருந்தது என்று பின்னர் கூறியிருந்தார். அடுத்ததாக என்னை போல் ஒருவன் படத்தில் இழு இழு இழுக்க இழுக்க இறுதி வரை இன்பம் என்ற பாடல். இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். இந்த பாடலின் சிறப்பம்சம், இந்த படத்தில் இடம்பெற்ற மற்ற பாடல்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக இருக்கும். இதுவும் ஒரு துள்ளலான பாடலாக ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம் படத்தின் சுவராசியத்தை கருதி அல்லது நீளத்தை குறைப்பதற்காகவோ இந்த பாடல் நீக்கப்பட்டிருக்கலாம். அடுத்ததாக வாணிராணி படத்தில் இடம்பெற்ற பொன் ஒளிரும் புது நிலவே என்ற பாடல். இசை கே வி மகாதேவன், பாடியவர்கள் T M Soundararajan, S Janaki. இந்த பாடலின் காட்சி அமைப்பு வாணிஸ்ரீ மற்றும் முத்துராமன் பாடுவது போல இந்த பாடல் காட்சி காட்சிப்படுத்தப்பட இருந்திருக்கலாம். இந்த பாடலின் தற்போதைய நிலை, இந்த பாடல் ஒளிப்பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் படத்தில் இடம்பெறவில்லை. ஆடியோ பிளேயர்களிலும் இணைய தளங்களிலும் அரிதாகவே கிடைக்கின்றது. அடுத்ததாக ஞாயிறும் திங்களும் படத்தில் இடம்பெற்ற பட்டினும் மெல்லிய பூவிது என்ற பாடல். இந்த படம் வெளியாகாத திரைப்படம். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடியவர்கள் T M Soundararajan, P Susheela. இந்த பாடலின் சிறப்பம்சம், இந்த பாடல் ஒளிப்பதிவு செய்யப்பட்ட அந்த காலத்தில் மிகவும் பிரபலமானது. படமே வெளியாகாமல் போனதால் பாடலும் திரையில் இடம்பெறவில்லை. இந்த பாடலின் தற்போதைய நிலை, இன்றும் இந்த பாடல் ஆடியோ வடிவத்தில் இணையதளத்தில் உள்ளது. அடுத்ததாக ரத்த திலகம் படத்தில் இடம்பெற்ற தாளம்பூவே தங்க நிலவே தலையேன் குனிகின்றது. இசை கே வி மகாதேவன். இந்த பாடலின் சிறப்பம்சம், சிவாஜி கணேசன் சாவித்திரி நடித்த ஒரு முக்கியமான படமான ரத்த திலகம் படத்துக்காக பதிவு செய்யப்பட்டது. இதுவும் வானொலியில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட ஒரு இனிமையான பாடல். இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம் படத்தின் ஓட்டத்தையும் நீளத்தையும் கருத்தில் கொண்டு நீக்கப்பட்டிருக்கலாம். அடுத்ததாக இளைய தலைமுறை படத்தில் இடம்பெற்ற கேட்டாய ஒரு கேள்வி என்ற பாடல். இசை எம் எஸ் விஸ்வநாதன், பாடியவர்கள் டி எம் சௌந்தரராஜன், வாணி ஜெயராம். இந்த பாடலின் சிறப்பம்சம், சிவாஜி கணேசன் மற்றும் வாணிஸ்ரீ நடித்த இந்த பாடல் படத்திற்காக பதிவு செய்யப்பட்ட ஒரு நல்ல டூயட் பாடல். இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம் படத்தொகுப்பின் போது நீளம் கருதி இந்த பாடல் நீக்கப்பட்டு விட்டது.
அடுத்ததாக கவரிமான் படத்தில் இடம்பெற்ற கோலமையில் ஆடுவதை கோழிகள ஆடும். இசை இளையராஜா, பாடியவர் டி எம் சௌந்தரராஜன். இந்த பாடலின் சிறப்பம்சம் இளையராஜா இசையில் டி எம் எஸ் பாடிய ஒரு வித்தியாசமான பாடல் இது. இந்த பாடலும் படத்தில் இடம்பெறவில்லை. அநேகமாக இந்த பாடலை மாஸ்டர் சேகர் பாடுவது போல திரைக்கதை அமைக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகின்றது. அடுத்ததாக தேவன் கோயில் மணியோசை படத்தில் இருந்து உலகம் பிறக்கும் என்ற பாடல். இந்த திரைப்படம் வெளியாகாத திரைப்படம். இந்த பாடலின் சிறப்பம்சம் சிவாஜி கணேசன் ஜெயலலிதா இணைந்து நடித்த இந்த படத்துக்காக பதிவு செய்யப்பட்ட இனிமையான பாடல் இது. இலங்கை வானொலியில் கூட இந்த பாடல் அடிக்கடி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. நீக்கப்பட்ட காரணம் இந்த படமே முழுமையாக தயாரிக்கப்பட்டு வெளியாகவில்லை. அடுத்ததாக முதல் மரியாதை படத்தில் இடம்பெற்ற ராசாவே உன்னை நம்பி பாடல். இசை இளையராஜா, பாடியவர் எஸ் ஜானகி. இந்த பாடலின் சிறப்பம்சம் இந்த பாடல் திரையில் இடம்பெற்றது போலவே பல ரசிகர்களுக்கு ஒரு நினைப்பு உள்ளது. இந்த பாடல் மற்றும் வரிகள் தமிழகத்தின் மூலை முடுக்குகளில் இன்றும் ஒலிக்கும் அளவுக்கு பிரபலம். இந்த பாடல் நீக்கப்பட்ட காரணம் இந்த பாடல் படத்தின் கிளைமேக்ஸ் ட்விஸ்டை முன்கூட்டியே ரசிகர்களுக்கு உணர்த்திவிடும் அபாயம் இருந்தது. பாரதி ராஜாவின் திரைக்கதை நுட்பம். இயக்குனர் பாரதி ராஜா சிவாஜிக்கும் ராதாவுக்கும் இடையேயான மெல்லிய காதல் உறவை கிளைமேக்ஸ் வரை என்னவென்றே தெரியாத ஒரு புதிராக வைத்திருந்தார். படத்தின் இறுதி கட்டத்தில் இப்ப சொல்லியா உன் மனசுல நான் இல்லையா என்ற ஒரு வரியில் மட்டுமே அவர்களுடைய உறவுக்கான முடிச்சை அவிழ்க்கிறார். ராசாவே உன்னை நம்பி பாடல் அதற்கு முன்பே இடம்பெற்றிருந்தால் கதை சொல்லும் சுவராசியம் குறைந்திருக்கும். அந்த கிளைமேக்ஸ் முடிச்சை தக்க வைப்பதற்காகவே இந்த பாடல் திரையில் இடம்பெறுவதை தவிர்த்திருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இந்த பாடல்கள் அனைத்தும் சிவாஜி கணேசன் அவர்களின் திரைப்படங்களில் இடம்பெறாவிட்டாலும் காலத்தை வென்று ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவை என்பது மறுக்க முடியாத உண்மை. நண்பர்களே, பட தயாரிப்பின் தேவை, கதை சொல்லும் முறை அல்லது தொழில்நுட்ப காரணங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஆடியோ முத்துகளை நீக்குவதற்கு அந்த படத்தின் இயக்குனரும் தயாரிப்பாளரும் எவ்வளவு பெரிய சவாலை எதிர்கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று இந்த பாடல்கள் அனைத்தும் நமக்கு கிடைப்பதற்கு காரணம் அந்த பாடல்களை பதிவு செய்த இசை மேதைகளின் விடா முயற்சியும் ஒளிப்பதிவு கருவிகளின் வரலாறும் மட்டுமே. உண்மையில் இந்த பாடல்கள் திரையில் இடம்பெறாமல் போனதற்கு நாம் வருந்தினாலும் தமிழ் திரையுலகின் இசை வரலாற்றை புரட்டி பார்க்கும்போது இந்த கலைஞர்கள் எவ்வளவு தரமாக பாடல்களை உருவாக்கினார்கள் என்பதற்கான சாட்சியாகவே இவை இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. நடிகர் திலகத்தின் காலத்தை வென்ற நடிப்பு, வசனம் மற்றும் பாடல்கள் போலவே திரைக்கு வர மறுத்த இந்த ரகசிய பாடல்களும் அவருடைய ரசிகர்களாகிய நம் மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கும். மீண்டும் இது போன்ற சுவராசியமான திரைப்பட தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.